எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது தக்காளி சுண்டலெல்லாம் சேர்த்து ரொம்ப அருமையான ஒரு புலாவ் செய்ய போகிறோம். அதுவும் குதிரைவாளியில் ரொம்ப அட்டகாசமாக செய்ய போகிறோம். அப்படியே அசல் உங்களுக்கு வந்து பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப டேஸ்டியான இந்த புலாவ் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். நான் வந்து மில்லட்டில் நிறைய ரெசிபீஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க.
சென்னா வந்து பார்த்திங்கன்னா காலையில் நான் ஊற வச்சேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து ஈவினிங் நைட்டுக்கு தான் வந்து குக் பண்ண போகிறேன். காலையில் ஒரு ஒரு அஞ்சு மணிக்கு ஊற வச்சேன். இது நம்ம வந்து நான் காலையிலே நம்ம குக் பண்ண போகிறோம் அப்படின்னா நைட்டு ஊற வைக்கணும். இப்போ ஈவினிங் தான் சமைக்க போகிறீங்கன்னா அதிகாலையில் ஊற வச்சா சரியாக இருக்கும். இப்போது இதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு இதில் வந்து தண்ணி இதெல்லாம் சேர்த்து இதை நம்ம ஒரு ஆறுலேருந்து ஏழு விசிலுக்கு நம்ம குக் பண்ணணும். தண்ணி வந்து இந்த சென்னாவுக்கு மேலே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் ஊற்றினா போதும். இதை நம்ம வந்து மூடி போட்டு நம்ம நம்ம குக் பண்ணிடலாம். இப்போ அரிசி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மில்லட்டு தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து குதிரைவாலி மில்லட்டு. இதில் வந்து இந்த மில்லட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து எப்படி வாஷ் பண்ணணும், எப்படி ஊற வைக்கணும்னு நான் ஏற்கனவே தனியாக நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், அதை பார்த்துருங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து இதை எப்படி வந்து மில்லட்டை சமைக்கணுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதை வந்து ஊற வச்சு ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சு. ஸோ இதை வந்து நம்ம வடிகட்டி இது மாதிரி எடுத்து வச்சாச்சு. ஏன்னா இது கொஞ்சம் தண்ணி தண்ணியெல்லாம் வந்து ஏன்னா இது தண்ணியெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா வடிஞ்சாதான் வந்து செய்யும்போது கரெக்டாக வரும். இப்போது அடுப்பு ஆன் பண்ணிடலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த சென்னாவை வந்து நம்ம குக் பண்ணிடலாம். ஸோ தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு விசில் வச்சிட வேண்டியதான். இது கரெக்டாக வந்து சொல்லணும்னா இப்போது நீங்கள் நைட்டே ஊற வச்சிங்கன்னா ஆறு விசில் போதும். இல்லை காலையில் ஊற வச்சிங்கன்னா ஒரு ஏழுலேருந்து ஏழு விசில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போது அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அது பாட்டுக்கு ஒரு பக்கம் குக் ஆகட்டும். இந்த பக்கம் நம்ம வந்து புலாவ் செய்கிறதுக்கு சாதத்தை நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த மில்லட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வடிகட்டி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். நான் வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நான் மில்லட் சேர்த்துருந்தேன். அதுக்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து சேர்த்துட்டு இது ஜஸ்ட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம டக்குன்னு நம்ம வந்து மில்லட்டை போட்டு நம்ம எடுத்துடலாம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வடிகட்டி வச்சுருந்த மில்லட்டை இதில் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுடலாம். தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நல்லா கொதிக்கிற தண்ணியை தான் வந்து இதில் சேர்த்துக்கணும். அது நீங்கள் சேர்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஒரு கப் அளவுக்கு அந்த மாதிரி கப்பு மெஷர்மெண்ட்டில் நீங்கள் அதுலேருந்து நீங்கள் சேர்த்துறீங்க. சமைச்சிங்கன்னா உங்களுக்கு அளவு கண்டிப்பாக வந்து சூப்பராக உங்களுக்கு புரிய வந்துடும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நல்லா வந்து சென்னா வந்து குக் ஆயிருச்சு. இது வந்து அதை அப்படியே வந்து ஓரமாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து பார்த்திங்கன்னா அது நல்லாவே வந்து குக் ஆயிருக்கா என்னன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் இது வந்து கிளறும் போதே ஒரு மாதிரி அரிசியாகவே இருக்குது. ஸோ இது வந்து இன்னும் கொஞ்சம் குக் ஆகணும். ஏன்னா அரிசியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து புலாவ் செய்ய போகிறோம். ஜஸ்ட் அதை மசாலா செஞ்சுட்டு கிளறுற மாதிரி தான் இருக்கும். அதனால் இதில் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குக் பண்ணிடலாம். அதுக்கு நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை தான் வந்து ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். நல்லா வந்து தண்ணியை வந்து கெட்டில்லையோ இல்லை நல்லா வந்து டீ சட்டியில் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு இதை அப்படியே இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஜஸ்ட்டு வந்து இது கிளறி விட்டுட்டு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் விட்டுருங்க. ஸோ இன்னொன்று கப்பு நான் சேர்த்துருக்கேன். ஸோ அதை வந்து மொதல் ஒரு கப்பு சேர்த்தோடனே தண்ணி சுத்தமாக வந்து காணாமல் போச்சு. அதனால இன்னொன்று கப் சேர்த்துருக்கேன். இந்த புலாவ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதத்தை வந்து நம்ம வடிச்சிட்டு நம்ம ரெடியாக வச்சுக்கணும். அதாவது குக் பண்ணிவிட்டு நம்ம ரெடியாக வச்சுக்கணும். இப்போது இந்த சாதம் வடிக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அரிசி வந்து குழஞ்சா கூட ஒரு பிரச்சனையே இருக்காது. ஏன் அப்படின்னா இது வந்து நீங்கள் மில்லட் வந்து பார்த்திங்கன்னா ஆற ஆற வந்து அது நல்லா வந்து கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் ஈஸியாக, அதாவது புலாவை மாதிரியே வந்துடும். ஸோ நீங்கள் வந்து பிரியாணி பண்ண போகிறீங்கன்னா வந்து அது வந்து கொஞ்சம் வந்து அரை வேக்காடாக இருக்கணும். இதுக்கு அப்படி கிடையாது. ஏன்னா அது வந்து நம்ம ஆவிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆயிரும் நம்ம பிரியாணி செய்யும்போது. இந்த புலாவ் வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிவிட்டு அப்படியே நம்ம அதை சேர்த்துட்டு நம்ம எடுத்துருவோம். ஸோ இப்போ வந்து கொஞ்சமாக வந்து குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் குக்கர் ஹீட்டானதும் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு இதில் வந்து நம்ம மசாலா வந்து இந்த சென்னாவை வடிகட்டி வச்சுக்கோங்க. அதுக்கு அதுக்கு போடக்கூடிய இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்து வந்த பிறகு
சீரகம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா வாசனை வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வாசனை வந்ததுக்கும் ஒரு பச்சை மிளகாய் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி கீறி வச்சுக்கோங்க. இது மாதிரி கீறி வச்சுட்டு அதில் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் போட்டதுக்கப்புறமா அதை அப்படியே நல்லா வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணணும். எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆணுச்சுன்னா அது அதோட வாசனை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சாதத்தில் அப்படியே சூப்பராக இருக்கும், அது ஃப்ளேவராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிகிட்ருக்கு. இந்த மாதிரி எண்ணெயில் வந்து நல்லா அந்த மாதிரி மூழ்கிற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ பச்சை மிளகாய் ஃப்ரை பண்ணியாச்சு. நான் வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நான் வெங்காயம் நான் இதில் நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு அதை வதக்கி விடலாம். ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வந்து வதக்கி விடுங்க. அது கொஞ்சம் நிறம் மாறணும், அது வரைக்கும் வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து சாதம் வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுடலாம். மசாலா செய்யும் பொழுது நம்ம உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு கொஞ்சம் லைட்டாக வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சுன்னா டக்குன்னு அந்த சாதத்தெல்லாம் போட்டு கிளறும் போது கரெக்டாக வரும்.
தக்காளி ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன்.
இந்த தக்காளி எல்லாம் சேர்த்துட்டு இது நல்லா வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணணுங்க.
இந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மசிஞ்ச மாதிரி நம்ம வந்து வதக்கணுங்க. அதுதான் அதில் ரொம்ப முக்கியம்.
இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு விழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாகவே வந்து நீங்கள் தண்ணி சேர்த்தும் அரைக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் வந்து இதை எப்படி வந்து நான் வந்து செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நான் வீடியோ வந்து ஏற்கனவே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் வந்து நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்குங்க.
காரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சாப்பிடும்போது கொஞ்சம் லைட்டாக காரம் தெரியணும் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போது இதில் வந்து நான் சென்னாவை சேர்த்துக்க போகிறேன். இதில் இந்த மில்லட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து நம்ம பிரியாணி அரிசியில் சேர்க்குற மாதிரியான அளவுகளில் இதில் சேர்க்கக்கூடாது. எந்த தூளையுமே நம்ம போடக்கூடிய மசாலா தூளெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா
அந்த பிரியாணிக்கு போடுற மாதிரி இதில் சேர்க்கக்கூடாது. இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக போட்டாலே வந்து அந்த சுவை வந்து நிறையவே தெரியும். காரமாக இருந்தாலும் சரி அதுவும் நிறைய தெரியும். கரம் மசாலா போட்டால் கூட அதுவும் நிறைய தெரியும். ஸோ இப்போ இந்த சுண்டலெல்லாம் சேர்த்து அதில் நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த அதாவது நல்லா வந்து இதை வந்து அந்த தக்காளியோடு சேர்ந்த மாதிரி மசாலா பண்ணிடணும். இப்போ இந்த சுண்டல் வந்து நல்லாவே வந்து நம்ம அவிச்சிருக்கோம், நல்லா வந்து வேக வச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி வேக வச்சா மட்டும்தான் நல்லாயிருக்கும். இந்த மசாலாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டேஸ்ட்டு, உப்பு, காரம் எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த சுண்டலை வேக வச்ச தண்ணியை வந்து கண்டிப்பாக வந்து கீழே ஊற்றிடாதீங்க, அது கண்டிப்பாக வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த தண்ணியை வந்து இதில் சேர்க்கும்போது இன்னுமே கொஞ்சம் சூப்பரான ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இந்த மசாலா வந்து கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால நான் த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா நான் அதை வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் இந்த தண்ணியை சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் மசாலையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மசாலையாக வந்து ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக நீங்கள் இந்த கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நம்ம சேர்த்தாச்சு. இது அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மசாலா கன்சீட்ஸ் மசாலா மாதிரியே வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்து மசாலா மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இந்த சாதம் வந்து பார்த்திங்களா, இந்த மில்லட்டை இது வந்து நம்ம ஜஸ்ட் அதை வந்து லைட்டாக வந்து அதை வந்து கரண்டியால் அப்படியே வந்து திக்காக அப்படியே இருக்கிறதுனால அதை உடச்சி விட்டுட்டு அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மில்லட்டெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவையாவது நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோ சத்து இருக்குது. இது ரொம்ப ரொம்ப நல்லது, ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். இப்போ இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து சேர்த்து அதை வந்து கிளறேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்படி கிளறும் போது ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணிடலாம், மொத்தமாக போட்டு பண்ணக்கூடாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் அப்படியே வந்து எல்லாமே போட்டு நான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதை மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து சர்வ் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது ரொம்ப இந்த சாதம் ரொம்ப திக்காக ஒரு மாதிரி இருக்குன்ட்டு. ஆனால் இந்த புலாவ் வந்து இந்த மாதிரி நீங்கள் குக் பண்ணிட்டு தான் நீங்கள் சமைச்சிட்டு தான் அந்த வேக வச்சு இந்த மாதிரி பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து மசாலையில் சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த புலாவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு உங்களுக்கு அப்படியே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே வேணாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வாரம் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இந்த தக்காளி சுண்டல் வெஜ் புலாவ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஷேர் பண்ணுற இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து
தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதுக்கு நான் உங்களோட லைவ் வரணும்னு நான் நினைக்கிறேன். நான் லைவ் வந்து எப்போ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போஸ்ட் போடுறேன். அதில் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக நான் உங்களோட நான் வந்து ஜாயின் பண்ண போகிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.